இப்போது பாபங்கள்லாம் என்ன, இப்போ பிள்ளைகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு உருவப்படுத்தி சொன்னதாக நம்ம பார்த்தோம். ஆனால் ருத்ர பாராயணத்தில் அத்தியாயத்தின் மகிமையை அறிஞ்சு ஆங்காங்கே பலர் ருத்ர பாராயணம் செய்ய ஆரம்பித்த உடனே அந்த துவனியை கேட்ட மாத்திரத்திலேயே அந்த பாதக நாயகர்கள் மிகவும் நடுங்கிண்டு உபபாதகர்களோட எமலோகத்துக்கு திரும்பி சென்று யமனிடம் சொன்னார்களாம். இந்த சவுண்டு கேட்ட உடனே அவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி, அதாவது அதுதான் வைப்ரேஷன் சொல்லுவோம். சில வைப்ரேஷனை கேட்டால் நமக்கு வந்து ஒரு சவுண்டு பெருசாக கேட்குது அப்படின்னு சொன்னால் திக்குங்கும், நமக்கு பயப்படுவோம். சிலதை கேட்டால் ப்ளசண்ட்டாக இருக்கும் மியூசிக்கு, கேட்டால் ஆஹா அப்படின்னு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். ஸோ அந்த மனசுக்கு நிம்மதியை கொடுப்பதோ அல்ல பயத்தை கொடுக்குறதோ எதுவாக இருந்தாலும் அந்த சவுண்டுக்கு வேல்யூ இருக்குதுன்னு தெரியுது நமக்கு. அதனால் இப்போ ருத்ர பாராயணத்தை ஒருத்தன் படுறான் அப்படின்னு சொன்னாலே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அந்த ருத்ர பாராயணம் ஆரம்பித்த உடனே அந்த துனியை கேட்ட இந்த பாதக நாயகர்கள்னு நம்ம சொன்னோமே, அதாவது பாதகங்கள், இந்த பாதகங்கள்லாம் நம்ம விட்டு நடுங்கின்னு ஓடி விடுவோம். எங்கே போகணும்னா எமலோகத்துக்கு திரும்பி போயிடும். ஏன்னா எமலோகத்துலேருந்து வந்து அதெல்லாம் போய் திரும்பி சொல்லித்தான் என்னடா அது ராஜா கிட்ட போய், அதாவது யமராஜா கிட்ட, அரசே நாங்கள் ந நரகம் ஜெயிப்பதற்கு வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டோம், அதுக்கு அதிகாரங்கள்லாம் நீங்கள் கொடுத்தீங்க. இப்போது இப்போ என்ன நடந்துட்டுருக்குது தற்காலத்தில் உலகத்தில் எங்கும் நடமாடக்கூட சக்தியற்றவர்களாக இருக்கோம் நாங்கள். கிராமங்கள்லேயும் சரி, நதி தீரத்துலேயும் சரி, தேவாலயங்கள்லேயும் சரி ருத்ர ஜபம் பண்ணிட்டுருக்கா எல்லாரும். அந்த துணியை கேட்ட கேட்ட உடனே எங்கள் உடம்பு அப்படி எரியுது, நடு நடுங்கிறது. நாங்கள் எங்கே அங்கே போய் என்ன வேலை, எங்களுடைய வேலையை செய்ய முடியலையே அப்படின்னு வேறு எந்த பிராயச்சித்தங்களையும் அனுஷ்டித்த போதிலும் நாங்கள் பொறுப்பு தான் என்னென்னமோ வழியெல்லாம் பண்ணி பார்க்குறோம், அவங்கள அப்படியே மடக்கி பண்ணணுன்னு இன்னும் பண்ண முடியலையே அப்படின்னா. ஆனால் ருத்ர ஜபத்தை மட்டும் ஒரு க்ஷண நேரம் கூட சகிக்க எங்களால் முடியல. எல்லாம் பண்ணுறோம், ருத்ர ஜபத்தை பண்ணுறதுன்னு சொன்னால் எங்களுக்கு அப்படியே என்னமோ பண்ணுறது உடம்ப, அந்த சப்தங்களே எங்களுக்கு வந்து கெடுதலை உண்டாக்குறது அப்படின்னு போய் யமன்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணாலாம் இவாள்லாம். அதனால் என்ன செய்வோம் நாங்கள் அப்படின்னு கேட்ட உடனே இதை கேட்ட யமன் என்ன சொன்னாலும் அவனுக்கும் வருத்தமாக போச்சு. ஐயோ, நம்ம இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை கொடுத்துருக்கோம், அந்த வேலையை செய்யாமல் வந்து வர அளவுக்கு அங்கே என்ன நடக்கிறது, அங்கே ஏதோ ருத்ர ஜபம் நடக்கிறதுங்கிறா, அதை கேட்டாலே எங்களுக்கு நடுங்கிறதுங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிரம்மா கிட்ட போனான் நான் யமன். பிரம்மதேவன் சென்று எல்லா விஷயங்களையும் சொன்னான், இந்த மாதிரி நடந்த விஷயங்கள்லாம். உடனே பிரம்மதேவனும் ருத்ர ஜபம் எங்கும் தங்கு தடையின்றி பரவாமல் இருக்க ஒரு உபாயம் சொல்கிறேன் பார் அப்படின்னு சொன்னார் அவர். ருத்ர ஜபம் இருக்கிறதுனால தானே இவங்கெல்லாம் போக முடியல, அதர்மம் போக முடியல.
இந்த போ பா பாதகங்கள் போ பாதகங்கள்லாம் உள்ளே நெருங்க முடியல. அப்படி ஒருவேளை அதுக்கெல்லாம் நெருங்க விடாதபடிக்கு இந்த ருத்ர ஜபமே நடங்க விடாதபடிக்கு நம்ம ஒரு வழி பண்ணுறோம் பார், அது ஒரு வழி சொல்கிறேன். இந்த பிரம்மா கிட்ட போய் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப பெருசாக அவர் ரொம்ப ஸ்துதி பண்ணிட்டா உடனே அவர் ஏதாவது ஒரு வழியை ஒன்று சொல்லி விட்டுருவார். அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. அதனால் போய் யமன் கேட்ட உடனே யமனுக்கு சொன்ன உபாயம் அது. என்ன சொன்னார் அவர் உபாயம்னா, அவித்யா தேவிக்கு, அவித்யானாக்கா வரும், அதாவது வித்யா தேவி அவித்யா தேவின்னு சொல்கிறோமே, அது அவித்யா தேவியினுடைய பொண்ணு ஊற்றி உண்டு. எல்லாமே உருவப்படுத்தி சொல்லப்படுறது. உடனே பொண்ணுன்னா இப்படி இருந்தாளா அப்படி இருந்தாலும் பார்த்துக்கூடாது. அவித்யை அப்படின்னாலே அஜ்ஞானம்னு அர்த்தம். அதாவது அந்த அஜ்ஞானத்துக்கு ஒரு பொண்ணு, அது பேர் என்ன? அஸ்ரத்தான்னு. ஸ்ரத்தை ஸ்ரத்தைன்னு சொன்னாலே ஒரு முதல்ல ஈடுபாடு, ஃபோக்கஸ்டாக ஒரு காரியத்தை செய்யறதுக்கு பேர் ஸ்ரத்தைன்னு பேர். ஸ்ரத்தையாக அந்த காரியத்தை பண்ணுறான் பார் அப்படின்னா அதில் ஈடுபாட்டோட நம்பிக்கையோட செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி இங்கே என்ன ஆயிடுதுன்னா, அவித்யா அவன் ஒரு அவநம்பிக்கை, அவ அந்த அவித்யா என்கின்ற அந்த பொண்ணுக்கு யார் பிறந்திருக்கா அப்படின்னா அஸ்ரத்தா அப்படின்னு ஒரு பொண்ணு, அது அவநம்பிக்கை. துர்மேதா அப்படின்னு ஒரு பொண்ணு, கெட்ட புத்தி. துர்மேதானா கெட்ட புத்தி. ரெண்டு பொண்ணுங்களையும் மனிதர்களை போய் செல்லுமாறு அனுப்பி வை அப்படின்னு. யாரு? துர்மேதா. அவித்யா தேவியுடைய பொண்ணுக்கு பேர் என்ன? அவித்யை. அது வித்தியை அடைய வேண்டும்ங்கிறவன் நிச்சயமாக அந்த ருத்ர ஜபத்தை பண்ணிட்டு இருப்பான். அப்போது அவித்யைன்னு ஒன்று புதுசாக கிரியேட் பண்ணார். அதாவது பாசிட்டிவ் திங்ஸையும் அவரே கிரியேட் பண்ணுறார், நெகட்டிவ் திங்ஸையும் அவர் தான் கிரியேட் பண்ணுறார். நம்ம வந்து உலகத்தில் எல்லாமே உண்டு, நல்லது உண்டு, கெட்டது உண்டு, எல்லாமே ஒரு அதுக்கு மூலம் ஒன்று தான். அதனால் இருந்தால் கூட அதில் நம்ம சூஸ் பண்ணிக்க வேண்டியது எது அப்படிங்கிறது நல்ல பக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி கெட்ட புத்தி துர்மேதாவையும் கிரியேட் பண்ணிட்டார், அவித்யாவையும் கிரியேட் பண்ணிட்டார். அப்போது எல்லார்ட்டையும் போய் நீங்கள் பக்கத்தில் அங்கே அந்த ருத்ர ஜபம் பண்ணுறதுக்கு போங்க. அப்படி மேற்படி அஸ்ரத்தை துர்மேதை ரெண்டு இவ்விரண்டினாலும் மோகத்தை அடைந்து ஸ்ரீ ருத்ர பாராயணத்தில் பற்றற்றவர்களாக ஆனவுடன் யமன் மகிழ்ச்சியுடன் தன் உலகத்துக்கு திரும்பினான், திரும்பி விடுவான். அப்படி செய் அப்படின்னு யமனுக்கு ஒரு உபாயத்தை சொன்னார். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், ருத்ர ஜபம் பண்ணுற இடத்துல யாரும் கிட்டக்க நெருங்க முடியாது. எந்த விதமான துர்புத்திகள் கெட்ட புத்திகள் எதுவுமே நெருங்காது, அஸ்ரத்தையும் நெருங்காது, ஸ்ரத்தை வரும். என்ன அப்போ ருது இதை சொல்கிறது மூலியமாக என்ன தெரியுது அப்படின்னா, இதுக்கு எல்லாமே யார் இவைகளுக்கு அடிமையாகி ஆகிவிட்டார்களோ அஸ்ரத்தைக்கும் துர்மேதைக்கும், அதாவது கெட்ட புத்திக்கும் அவநம்பிக்கைக்கும் அடிமைகளாக ஆகியிருக்கார்களோ அவர்கள் யம பக்கத்துக்கு போடுவார்கள். யம அழைச்சின்னு போடுவான், ஈஸி அவனுக்கு அழைச்சின்னு போகிறதுக்கு. ஆனால் நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோடு, அதாவது ஸ்ரத்தையோட, பொறுப்போட யார் வந்து இந்த ருத்ர ஜபத்தை பண்ணுறாளோ அவளுக்கு சொர்க்கம் கிடைக்கும், மேலே அதற்கு மேலாக மோட்சமும் கிடைக்கும் அப்படின்னு ருத்ர ஜபம் உபபாதகம் மகாபாதகம் மூலிய சமஸ்த பாதங்களையும் போக்கக்கூடியது அப்படின்னு தெரியுது.